ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு அப்புறமா மகாராஷ்டிரா ஒரு புதிய சர்ச்சையுடைய மையமா மாறி இருக்கு. இந்த சர்ச்சைக்கு காரணம் தேர்தலில் நடந்தப்பட்டதா சொல்லப்படக்கூடிய வாக்காளர் பட்டியலுடைய மோசடி. இதை நேரடியாகவே வெளிக்கொண்டு வந்தவர் காங்கிரஸ் உடைய முன்னாள் தலைவரான rahul gandhi. இவர் மேட்ச் பிக்சிங் மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைப்புல வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவால நாடு முழுக்கவே பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா அதுக்கு பதிலளிச்சிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துடைய விளக்கங்கள் வந்துட்டு பொதுவானதாகவோ இல்ல பெயரில்லாத அதிகாரிகளுடைய மேற்கோள்களோ எந்த விதமான உண்மை பட்டியல்களும் இல்லாம இருக்குது. இதனால மக்கள் மத்தியில ஒரு பெரிய சந்தேகமே எழுந்திருக்கு. மகாராஷ்டிராவுல ஒரே சில மாதங்கள்ல மட்டுமே பதிமூணு லட்சம் புதிய வாக்காளர்கள் எப்படி கூடி இருக்கிறாங்க? எப்படி அந்த மாநிலத்துல வயதுக்கு வந்த மக்களை விடவே வாக்காளர் பட்டியல் வந்து எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கு? இது ஒரு தவறான பதிவா இருக்கா, இல்ல போலியான அடையாளங்களா? அதுவும் இல்ல அப்படின்னா திட்டமிட்டு நடந்திருக்கக்கூடிய சதியா? இதெல்லாம் வெறும் ஒரு மாநிலத்துல தேர்தல் விஷயமா மட்டும் பார்க்க முடியுமா? இது போலியான வாக்காளர் பட்டியல்கள் மூலமா முழு ஜனநாயகத்துடைய செயல்முறையே பாதிக்கப்படுறதாக இருக்கான்ற கேள்விதான். இதை தொடர்ந்தே rahul gandhi கூறியிருக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டுகள் எல்லாம் என்ன, தேர்தல் ஆணையம் எப்படி பதில் அளிச்சிருக்கிறாங்க, ஏன் அந்த பதில்கள் வந்து நம்பிக்கையை ஏற்படுத்துறதாக இல்லைன்றதும், பாஜகவுக்கு இது எப்படி லாபகமா அமைஞ்சிருக்கலாம், ஓபிசி தாழ்த்தப்பட்ட சமுதாயம் வாக்காளர்கள் இதனால எப்படி பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இந்திய ஜனநாயகத்துடைய எதிர்காலத்துக்கு இதுல என்ன அபாயம் இருக்கு இப்படின்றத பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு அப்புறமா இந்திய அரசியல்ல பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் நடந்தப்பட்டதா சொல்லக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியலுடைய மோசடி தான். இதுக்கான குற்றச்சாட்டுகளை இந்தியன் யூனியன் காங்கிரஸ் உடைய முன்னாள் தலைவரான rahul gandhi வந்து நேரடியாகவே சுட்டி காட்டியிருந்தாரு. இது குறித்து மேட்ச் பிக்சிங் மகாராஷ்டிரா அப்படின்ற ஒரு தலைப்புல அவருடைய எக்ஸ்தல பக்கத்துல பகிரப்பட்ட ஒரு கட்டுரையானது பத்திரிகைகளிலுமே பெரிய அளவுக்கான விவாதிக்கப்பட்ட ஒரு தலைப்பாக இருந்துச்சு. ஆனா அதுக்கு வந்திருக்கக்கூடிய பதில்கள் அப்படின்றது தேர்தல் ஆணையமோ இல்ல அரசு சார்ந்த ஊடகங்கள் வழங்கியிருக்கக்கூடிய விளக்கங்களோ பாரபட்சமானதாகவும் நம்பிக்கையை ஏற்படுத்தாத ஒரு விஷயமாகவுமே இந்த இடத்துல இருக்கு. முன்னால இருந்த தலைமைகள்ல தேர்தல் ஆணையம் அப்படின்றது இந்தியாவுடைய ஜனநாயகத்துடைய நெஞ்சமாக செயல்பட்டுட்டு வந்துச்சு. அதாவது T N Seshan, S L Shikder, T Swaminathan மாதிரியான முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர்களுடைய நேர்மையான செயல்பாடுகள் அப்படின்றது மக்களுடைய மத்தியில பெரிய அளவுக்கான ஒரு நம்பிக்கையை பெற்று இருந்துச்சு. ஆனா கடந்த சில ஆண்டுகள்ல தேர்தல் ஆணையத்தோட மேல நிலவக்கூடிய நம்பிக்கை அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தற்போதைய ஆணையர்களை வந்துட்டு உறுப்பினர்களா நியமிக்கிறது அப்படின்றது பிரதமருடைய முழு பட்டியலுக்கு கீழே நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ கண்டிப்பா என்ன நடக்கும்னா அவங்களுக்கு சாதகமான ஆட்கள் தான் அந்த இடத்துல நியமிக்கப்படுறாங்க. இதனால தேர்தல் ஆணையம் அப்படின்றது சுயதீனமா செயல்பட முடியாத, அதாவது சுயதீன அமைப்பா செயல்பட முடியாம பல விமர்சனங்கள் வந்து அது மேல அதிகரிச்சுக்கிட்டே வருது. அதாவது வாக்காளர்கள் பட்டியலில் ஆச்சரியமான உயர்வையும் சந்தேகமூட்டக்கூடிய எண்ணிக்கையும் அதிகமாகிட்டே வருது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மகாராஷ்டிராவில் எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஆறு கோடி வாக்காளர்கள் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்துல ஒன்பது புள்ளி இருபத்தி எட்டு கோடியா அது உயர்ந்திருக்கு. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஒரு கோடி ஐந்தே மாதங்கள்ல மட்டுமே பதிமூணு லட்சம் பேர் வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. இது ஒரு சாதாரண வளர்ச்சியா பார்க்கப்படவே இல்லை. வாக்காளர் பட்டியல்களுடைய உயர்வு அப்படின்றது இந்த மாநிலத்துல வயதுக்கு வந்த மக்கள் தொகையை விடவே பதினாறு லட்சம் பேரால அதிகமா இருக்குது அப்படின்றது மாதிரியான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு rahul gandhi அவர்கள் வந்து ஒரு கேள்வியை எழுப்புறாரு. பொதுவாக எந்த ஒரு மாநிலத்திலையுமே நூறு சதவீதம் பேர் வந்து வாக்காளர்களா பதிவு செய்யப்படுறதே கிடையாது. ஆனா மகாராஷ்டிராவில வயதுக்கு வந்தவங்களுடைய எண்ணிக்கையை விடவே வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது அதிகமா இருக்கு. இது ஒரு தவறான பதிவா இருக்கிறதுக்காகவோ இல்ல போலியான அடையாளங்களாகவோ இல்ல திட்டமிட்டு சேர்க்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணங்களோ சாத்தியக்கூறுகளோ தான் இங்க அதிகமாக உயர்ந்திருக்கு. இந்த கேள்விகள் எல்லாம் குறித்து rahul gandhi அவர்கள் வந்து ஒரு கட்டுரை ஒன்று எழுதுறாரு. அதாவது மேட்ச் பிக்சிங் மகாராஷ்டிரா அப்படின்ற பேர்ல ஒரு கட்டுரை எழுதி அவருடைய சமூக வலைத்தளத்துல பதிவிடுறாரு. அதுவும் பத்திரிகைகள்ல பெரிய அளவுக்காக பேசும் பொருளாகவும் மாறிட்டு வந்துச்சு. அப்போ ராகுல் காந்தியுடைய கட்டுரை ஒரு தனியார் பத்திரிகையில வெளியாகி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாகவும் பதில் கட்டுரை வந்துச்சு. ஆனா அது பேரில்லாத அதிகாரியுடைய விளக்கங்களை மட்டுமே கொண்டிருக்கிறதாகவும் எந்த தரவுகளோ இல்ல கணக்கீடுகளோ அதுல வழங்கப்படவும் இல்லை. rahul gandhi எழுப்பிய முக்கிய கேள்விகளுக்கும் அந்த இடத்துல பதிலும் இல்லை. இது மூலமா உருப்படியான தகவல்களை வழங்காம பொதுவான பேச்சுக்கள் மூலியமா மேல்போக்கான பதில்களாக மட்டும்தான் இருந்துச்சு. ஏன்னா சிக்கிடுமே அப்படின்றதுக்காக பதிலுன்னு சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கணுமே தவிர பொதுவா டீட்டெயில்டா அது இருக்கக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு கட்டுரையாகவே அதை நம்ம அணுக வேண்டியதாக இருந்துச்சு. அதே போலவே அந்த பத்திரிகையாளருடைய வரியில வந்து ஒண்ணு இருந்துச்சு, ஒரு வரியும் கூட சேர்த்து இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, தேர்தலுக்கு முன்னாடி யாருமே புகார் அளிக்கல அப்படின்றது தான் அங்க கூறப்பட்டிருந்துச்சு. ஆனா இது ஒரு பாதுகாப்பான தேர்தல் அமைப்புக்கு கீழே வாழக்கூடிய மக்கள் மேல குற்றம் சுமத்துறது போல இருக்கு. ஒரு ஜனநாயகத்துல பொதுமக்கள் முறையா நம்பிக்கை வச்சுதான் வாக்களிச்சுட்டு இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையமே அந்த நம்பிக்கையை தவறா பயன்படுத்துறாங்களா அப்படின்றதுதான் இங்க கேள்வியே. மக்களுக்கு அதை சந்தேகக்கூடிய ஒரு அடிப்படை காரணமே இல்லாத நிலையில பின்பா வந்திருக்கக்கூடிய நிலையை பார்த்து நீங்க ஏன் முன்னாடியே புகார் அளிக்கல அப்படின்னு கேட்கறது அப்படின்றது ஒரு தவறான அணுகுமுறையாகவே இந்த இடத்துல பார்க்கப்படுது.
இது போலவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையுமே டெல்லி தேர்தலுக்கு அப்புறமா ஆம் ஆத்மி கட்சி வந்து ஒரு பரிசோதனையை நடத்தினாங்க. அந்த பரிசோதனையில பட்டியல்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய பெயர்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க பெரும்பாலுமே அவங்களுடைய ஆதரவாளர்களா சேர்ந்தவங்க தான் அப்படின்றத வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி நீக்கப்பட்டதுடைய காரணமாக மட்டுமே மூணு சதவீத வாக்காளர்கள் வந்து பாஜகவுக்கு எளிதிலேயே தரக்கூடிய நிலைமையை வந்து உருவாக்கியிருக்கு அப்படின்றது அந்த இடத்துல தெரிய வருது. இது போலதான் மகாராஷ்டிராலையுமே பாஜகவுக்கு சாதகமான தேர்தல் சூழல் வந்து திட்டமிட்டே உருவாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்றது தான் இந்த இடத்துல மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி இருக்கு. அதே போல rahul gandhi எழுதி இருக்கக்கூடிய கேள்விகள்ல சரியான பதில்கள் தேவைப்படக்கூடிய அளவுக்கு முக்கியமான கேள்விகளாக தான் இருக்கு. ஆனா பதில் வந்ததோ எந்த மாதிரி இருக்கு அப்படின்னா தொலைதூரமான விவரங்களோ, அதாவது நெருக்கமான விவரங்களை காட்டாம பொதுவான ஒரு விவரங்களை கொடுத்திருக்கிறாங்க. அதே போல பேரில்லாத மேற்கோள் காட்டியும் இருக்கிறாங்க. உண்மையான தரவுகள் அப்படின்றது அந்த இடத்துல விளக்கப்படவே இல்லை. இதெல்லாம் தான் அவங்க கொடுத்திருக்கக்கூடிய பதில்களா இருக்கு. ஆனா rahul gandhiயுடைய கேள்வி அப்படின்றது முக்கியம். அந்த கேள்விகளுக்கான சரியான பதில் கொடுக்கிற பட்சத்திலேயே மக்களுடைய நம்பிக்கை அவங்களால பெற முடியும். அப்போ அந்த இடத்துல அவங்க சரியான பதில்களை கொடுக்கல அப்படின்னாலே அங்க என்ன நடந்திருக்குன்னா ஏதோ குளறுபடி நடந்திருக்கு அப்படின்றத தெளிவாகவே மக்களால யூகிக்க முடியிற அளவுக்கு தான் இருக்கு. அதே போலவே இப்ப இந்த பிரச்சனையானது வந்து மக்களவை தேர்தலுடைய முடிவுகளையே மாற்ற அளவுக்கான ஒரு வாக்காளர் பட்டியலில் பிழைகள் வந்து இருந்திருக்கலாம். இது போலியான ஒரு ஜனநாயகத்தை உருவாக்குறதுக்கு கூடிய அபாயத்தை வந்து நம்ம எல்லாத்துக்கும் முன்னாடி உள்ளடக்கி இருக்கு. அதுக்காக தேர்தல் ஆணையம் முழுமையாகவே பாரபட்சம் இல்லாம புள்ளி விவரங்களோட விளக்கத்தை வழங்க வேண்டிய அவசியமும் அந்த இடத்துல இருந்திருக்கு. இல்லைன்னா இந்திய ஜனநாயகத்துடைய அடித்தள நம்பிக்கையே வந்து உருக்குலைஞ்சு போயிடும் அப்படின்றது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆல்ரெடியே பாதி அளவுக்கு உருக்குலைஞ்ச நிலையில தான் நம்மளுடைய இந்திய ஜனநாயகத்தை கொண்டு போயிருக்கு பிஜேபி அரசாங்கம். அதே போலவே இப்போ சமீபத்திய காலங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் ஆணையம் அப்படின்றது வந்துட்டு முழுக்க முழுக்கவே பிஜேபியுடைய ஒரு தனியார் அலுவலகமாக தான் அது செயல்பட்டுட்டு வருது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.